அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தவறு செய்தது அன்புமணி இல்லை, நானே. தனது தாயையே பாட்டிலால் அடிக்கச் சென்றவர் அன்புமணி. ராமதாஸ் அன்புமணி இடையே முற்றும் மோதல். சமீப காலமாக ராமதாஸ் அன்புமணிக்கு இடையே மிகப்பெரிய அளவு மோதல் நீடித்து வருகிறது. இருவருக்கும் இடையே சமாதானம் பேசி வருகிறோம். பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக அன்புமணி நீடிப்பார், வன்னியர் சங்கத்தின் தலைவராக முகுந்தன் நீடிப்பார், வன்னியர் சங்கத்தின் இளைஞர் அணி செயலாளராக செளமியா நீடிப்பார். குடும்பத்திற்குள் எந்த பிரச்சனையும் இல்லை, அனைத்தும் சமாதானமாகிவிட்டது என பாட்டாளி மக்கள் கட்சியின் கௌரவ தலைவரான திரு கோகாமணி அவர்கள் கூறியிருந்தார். இதுபோன்ற சூழ்நிலையில் இன்று தைலாபுரம் தோட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவரும் தற்பொழுதைய தலைவருமான ராமதாஸ் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்திருந்தார். அப்பொழுது பேசிய அவர், தவறு செய்தது அன்புமணி இல்லை, வெறும் முப்பத்தைந்து வயதில் ஒன்றிய கேபினட் அமைச்சராக்கி அவரை தவறு செய்ய வைத்தது நானே. அவரை அந்த நேரத்தில் அந்த பதவிக்கு நான் நியமித்திருக்க கூடாது. கட்சியில் அவரை விட சீனியர்கள், கட்சிக்காக உழைத்த பல முன்னோடிகள் இருந்தார்கள். அவர்களை அனைவரையும் விடுத்து அவரை நான் கேபினட் அமைச்சராக்கி அழகு பார்த்தேன். ஆனால் தற்பொழுது அதற்கு சரி நிகராக அவர் நடந்து கொண்டு வருகிறார். மேடை நாகரிகம் என்னவென்றே அவருக்கு தெரிவது இல்லை. வளர்த்த கடா மாறில் பாய்கிறது என்று கூறுவார்கள் கிராமத்தில். அதுபோன்ற சூழ்நிலையை தான் தற்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி எதிர்கொண்டு வருகிறது. பாட்டாளி மக்கள் கட்சியை வளர்க்க தொண்ணூத்தி ஐந்தாயிரம் கிராமங்களுக்கு நேரடியாக சென்று செருப்பு அணியாமல், சாப்பிடாமல், இரவு பகல் பாராமல் ஒத்தையடி பாதையில் நடந்து இந்த கட்சியை வளர்த்தேன். இப்படி கட்சியில் வளர்த்த என்னை இன்று கட்சியிலேயே இருக்கக்கூடாது என பலர் கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக அன்புமணி நான் கட்சியில் இருந்தால் அவரது பெயருக்கு களங்கம் ஏற்பட்டு விடுமோ என கருதுகிறார். அவர் தேவையில்லாததை பேசி அனுதாபத்தை தேடி என்னை குற்றவாளியாக்க முயற்சி செய்கிறார். நான் என்ன தவறு செய்துவிட்டேன், ஏன் என்னை தலைவர் பதவியிலிருந்து நீக்கினார்கள் என்று கேட்கின்றார். அவர் என்ன தவறை செய்யவில்லை. அவரை நம்பி இந்த கட்சியை ஒப்படைத்தேன். அவர் என்ன செய்தார்? ஒவ்வொரு பொதுக்குழு செயற்குழு கூட்டத்தின் பொழுதும் மாநில நிர்வாகிகள் கூடுவார்கள். அனைவரும் கலந்து பேசி வெற்றிக்காக என்ன செய்வது என்று ஆலோசிப்போம். ஆனால் அவர் தலைமை பொறுப்புக்கு வந்த பிறகு எவரும் பேச முடியாது. கட்சியின் தலைமை குழு கூட்டத்தில் கூட வெறும் பத்தொன்பது பேர் தான் கூடியிருப்பார்கள். அவர்கள் கூட பேசக்கூடாது. ஏன் நான் கூட கருத்து தெரிவிக்க கூடாது. பதினெட்டாவது மக்களவை தேர்தலின் பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்க கூடாது என நான் கூறினேன். அதற்கு அவர் என்னிடம் வந்து பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணிக்கு செல்லவில்லை என்றால் எனக்கு கொல்லிதான் போட வேண்டும் என கூறினார். மேலும் அவரும் அவரது மனைவியும் எனது காலில் விழுந்து அழுதார்கள். வேறு வழியின்றி நான் ஒப்புக்கொண்டேன். ஆனால் என்ன நிகழ்ந்தது? பத்து தொகுதிகளிலும் தோல்வியைத்தான் தழுவியிருந்தோம். மேலும் பொங்கல் திருநாள் அன்று குடும்பம் சகிதமாக கூடி பொங்கல் வைத்தோம். அந்த பொங்கல் திருவிழாவின் பொழுது அவரது தாயார் கேட்டார், ஏன் தம்பி இதுவே உனது மகளை பாட்டாளி மக்கள் கட்சியின் இளைஞர் அணி செயலாளராக ஆக்கியிருந்தால் நீ அமைதியாகத்தானே இருந்திருப்பாய் என்று உடனே அருகில் இருந்த பாட்டிலை தூக்கி அவரது தாயார் மீது வீசினார். நல்ல வேளை அவர் மீது படவில்லை, பாட்டில் சுவற்றில் பட்டு கீழே விழுந்தது. இப்படி தாயையே தாக்கியவர் அவர். யார் சொல்வதையும் கேட்க தயாராக இல்லை. அவருக்கு தலைமை பண்பே என்ன என்று தெரியவில்லை, மேடை நாகரிகமே தெரியவில்லை. நான் முகுந்தனை இளைஞரணி செயலாளராக அறிவித்தேன். அவருக்கு மேடை நாகரிகம் இருந்திருந்தால் என்ன செய்திருக்க வேண்டும்? அதை நான்கு சோற்றுக்குள் பேசி முடித்திருக்க வேண்டும். அதனை விடுத்து மேடையிலேயே தலைவரது கையில் இருந்த மைக்கை பிடுங்கி, நான் பனையூரில் அலுவலகம் திறந்திருக்கிறேன், என்னை சந்திப்பவர்கள் அங்கு வந்து சந்தியுங்கள் என கூறுகிறார். மேடையிலேயே காலை ஆட்டிக்கொண்டு அமர்ந்திருக்கிறார். மேடையில் மைக்கை தூக்கி வீசி எறிகிறார். நல்ல வேளை எனது தலையில் விழவில்லை, கீழே விழுந்தது. அப்படித்தான் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். அவருக்கு என்ன தலைமை பண்பு உள்ளது? இதே போன்றுதான் அப்பொழுதைய வன்னியர் சங்க தலைவரான குருவையையும் அவர் வழி நடத்தினார். நல்ல வேளை அது. ஆனால் எனக்கு மனது இன்றும் வலிக்கின்றது, அவரை எந்த அளவிற்கு இவர் வழி நடத்தினார் என்று. அதே போன்று பாட்டாளி மக்கள் கட்சியின் வளர்ச்சிக்காக முழுதுமாக பாடுபட்டவர்கள் தருமபுரி மற்றும் சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள். எனக்கு எப்பொழுதும் விருப்பமான மாவட்டம் எது என்றால் தருமபுரி மாவட்டம்தான். நான் நீண்ட நாட்களாக மாவட்டம் வாரியாக சென்று கட்சி நிர்வாகிகளை சந்திக்கவில்லை. நான் கட்சி நிர்வாகிகளை சந்திப்பதற்காக தலைமை நிலைய செயலாளரின் மூலம் அறிக்கை கொடுத்து அவர்களை சந்திக்க ஏற்பாடு செய்திருந்தேன். உடனே அன்புமணி அங்கிருந்து கூறுகிறார், நீங்கள் யாரையும் சந்திக்க கூடாது, எவரோடும் பேசக்கூடாது, மைக்கு பிடித்து பேசக்கூடாது, செய்தியாளர்களை சந்திக்க கூடாது, இருபது பேருக்கு மேல் உங்களோடு யாரும் கூடக்கூடாது, திருமண மண்டபத்தில் சென்று தங்கி அனைவரையும் சந்திக்க கூடாது, அறைக்குள்ளாகத்தான் இருக்க வேண்டும் என எனக்கு நிபந்தனை விதிக்கின்றார். இந்த கட்சியை வளர்த்தது யார்? இந்த கட்சியின் வளர்ச்சிக்காக பாடுபட்டது யார்? எனக்கே அவர் ஆர்டர் போடுகிறார். இது மட்டும் இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு அழகிய கண்ணாடி போன்று இருந்தது. ஒரே நொடியில் உடைத்து சுக்குநூறாக ஆக்கிவிட்டார். கட்சியை முழுதுமாக கைப்பற்றிக் கொள்ள நினைக்கக்கூடிய அவருக்கு தலைமை பண்பு இருக்கிறதா அல்லது தலைவராகக்கூடிய தகுதி இருக்கிறதா என்றுதான் கேட்க வேண்டும். எனது மனது வலிக்கின்றது, அனைத்தையும் உங்களிடம் கொட்டி தீர்த்து விட்டேன் என பதில் அளித்திருந்தார். இந்த நிகழ்வின் மூலம் பாட்டாளி மக்கள் கட்சிக்குள் இருக்கக்கூடிய விரிசல் மேலும் அதிகமாகிவிட்டது என்றுதான் கூற வேண்டும். நன்றி.